வணக்கம். இன்னைக்கு நாம வந்து chennai யில சமீபத்துல நடந்த ஒரு சம்பவம் பத்தி கொஞ்சம் ஆழமா பேச போறோம்.
ஆமா, அந்த vyasarpadi தீ விபத்து பத்தி தானே?
அதேதான். vyasarpadi sathyamoorthynagarல ஒரு பெரிய தீ விபத்து. அதுல வந்து சுமார் முப்பத்தி அஞ்சு குடிசைகளுக்கு மேல எரிஞ்சு போச்சு.
ஐயோ பாவம், நிறைய குடும்பங்கள் அவங்க பொருளெல்லாம் இழந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்கன்னு கேள்விப்பட்டேன்.
ஆமா, அவங்க இப்போ ரொம்ப நெருக்கடியா நிக்கிறாங்க. இந்த சம்பவம் அதுக்கப்புறம் நடந்ததா சொல்லப்படுற சில விஷயங்களை பத்தி நமக்கு கிடைச்ச தகவல்களை வச்சு கொஞ்சம் அலசி பார்க்கலாம். என்ன சொல்றீங்க?
கண்டிப்பா பேசுவோம்.
இதுல முதல்ல கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த விபத்து நடந்த இடம் vyasarpadi, அது வந்து முதலமைச்சரோட கொளத்தூர் தொகுதிக்கு ரொம்ப பக்கத்துல இருக்கு.
ஆமா ஆமா, ரொம்ப பக்கம். ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துல போயிடலாம்.
ஆமா,
இங்க கிடைக்கிற தகவல்களை வச்சு பார்க்கும்போது முதல் கேள்வி அதுதான். விபத்து நடந்த இடத்துக்கு இவ்ளோ பக்கத்துல இருந்தும் முதலமைச்சரோ இல்ல அந்த பகுதி அமைச்சர் சேகர் பாபுவோ ஏன் உடனே போகல?
அதுதான் பலரும் கேட்கிற கேள்வி மாதிரி தெரியுது.
ஆமா, ஏன் அந்த இடத்துக்கு போய் மக்களுக்கு ஆறுதல் சொல்லல அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வியா முன்வைக்கப்படுது. இதுல வந்து ஏதோ ஒரு அலட்சியம் இருக்கும்னு சில விமர்சனங்கள் வருது.
சரி, ஒரு பக்கம் முதலமைச்சர் போகலங்கிறது விவாதமா இருக்கு. ஆனா அதுக்கப்புறம் நடந்ததா சொல்ற இன்னொரு விஷயம் இன்னும் கொஞ்சம் சீரியஸா தெரியுது.
எந்த விஷயம் சொல்றீங்க?
அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவி செய்ய போயிருக்காங்க இல்லையா, தமிழக வெற்றி கழகம், அதாவது நடிகர் விஜய் கட்சி.
ஆமா, தவேகா.
அவங்க தொண்டர்கள், குறிப்பா அதுல போன சில பெண் நிர்வாகிகளை வந்து போலீஸ் தடுத்து நிறுத்தி சரியா பேசாம சிலரை தாக்கவும் செஞ்சதா ஒரு புகார் பதிவாகியிருக்கு.
அப்படியா? இது இது ரொம்ப சீரியஸான குற்றச்சாட்டாச்சே.
ஆமா, அதுவும் இது முதலமைச்சரோட நேரடி கட்டுப்பாட்டுல இருக்கிற போலீஸ் செஞ்சதா அந்த தகவல் சொல்லுது.
ஓ, இதுக்கு பின்னாடி வேற எதுவும் காரணம் இருக்குமா? அரசியல் இருக்குமா?
எப்படி? அதாவது பாருங்க, ஏழை மக்களுக்கு உதவி போய் சேரணும். ஆனா அது அரசாங்கம் மூலமா தான் போகணும். கொஞ்சம் லேட் ஆனாலும் பரவாயில்ல.
மத்தவங்க போய் பேர் வாங்கிடக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களா?
அப்படி ஒரு எண்ணம் இருக்குமோன்னு அந்த தகவல் சொல்லுது. இது வந்து ஒரு அரசியல் லாப நட்ட கணக்கா பார்க்கப்படுது. தங்களுக்கு விளம்பரம் கிடைக்காம போயிடுமோங்கிற ஒரு இதுவா இருக்கலாம்.
இது கொஞ்சம் யோசிக்க வைக்குது.
இதுல இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் பாருங்க. இந்த விமர்சனம் ஆளுங்கட்சியை மட்டும் சொல்லல.
ஓ, வேற யாரையும் சொல்றாங்களா?
ஆமா, அவங்க செய்யறது வந்து செட்டிங் செட்டப் செல்லப்பாக்கள் மாதிரி ஏதோ ஏற்பாடு பண்ணி பண்றாங்கன்னு சொல்லிட்டு அதே நேரம் பாஜகவையும் ஒப்பிடுறாங்க.
பாஜகவையா? எப்படி?
சில சமயங்கள்ல அவங்களும் செய்திகள் எல்லாம் மறைச்சு வச்சுட்டு விழா நடத்துறதா ஒரு குற்றச்சாட்டு இருக்குன்னு அந்த தகவல் சுட்டி காட்டுது.
சரி
ஆக மொத்தத்துல ரெண்டு தரப்புமே வந்து கேமரா முன்னாடி நிக்கிறதுலயும் விளம்பரம் தேடுறதுலயும் அதிகாரத்தை காட்டுறதுலயும் கொஞ்சம் ஆர்வமா இருக்காங்கன்னு ஒரு பொதுவான விமர்சனம் வைக்குது.
சரிதான். அப்போ இந்த தகவல்களையெல்லாம் ஒன்னா சேர்த்து பார்க்கும்போது இது வெறும் ஒரு தீ விபத்து news மட்டும் இல்ல.
இல்லவே இல்ல.
இது வந்து ஒரு கஷ்டமான நேரத்துல, ஒரு நெருக்கடியில அரசாங்கம் எப்படி நடந்துக்குது, அரசியல் கட்சிகளோட முன்னுரிமை எதுவா இருக்கு,
குறிப்பா பாதிக்கப்பட்டது விளிம்பு நிலை மக்கள்.
ஆமா, குறிப்பா அந்த மாதிரி மக்கள் பாதிக்கப்படும் போது அவங்களுக்கு செய்யற சின்ன உதவியில கூட அரசியல் கணக்கு பார்க்கப்படுதா?
இது வந்து ஒரு தனி நபர் மேலயோ கட்சி மேலயோ இல்ல, அரசாங்கத்தோட செயல்பாடு மேலேயே வைக்கப்படுற ஒரு கடுமையான குற்றச்சாட்டா தெரியுது.
உண்மைதான்.
இது வந்து நம்ம எல்லாருக்குமே ஒரு கேள்வியை எழுப்புது இல்லையா? நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த மாதிரி ஒரு இக்கட்டான சமயத்துல மக்களோட உடனடி தேவை முக்கியமா, இல்ல அரசியல் சார்ந்த விளம்பரங்களும் மத்த கணக்குகளும் முக்கியமா?